22ல வந்த ஒரு திரிகோண கணிதத்துக்குரிய கேள்வி. உருவில் காட்டப்பட்டுள்ளவாறு சாந்தன் சி, இந்த இடத்துல சாந்தன் அமலன் ஏயில நிற்கிறாரு. இருவரும் ஒரு நிலைக்குத்தான மரம் கேடியின் இரு பக்கங்களிலும் ஒரு சமத்தரையில் நிற்கின்றனர். அமலன் மரத்திலிருந்து 30 மீட்டர் தூரத்தில் நிற்கும் அதே வேளை, ஓகே, அமலன் மரத்திலிருந்து 30 மீட்டர் தூரத்தில் நிற்கிறார். ஆகவே TA இந்த நீளம் வந்து 30 மீட்டர் என தரப்பட்டுள்ளது. கேள்விக்கேற்ப இதனுடைய நீளமானது 30 மீட்டர் என தரப்பட்டுள்ளது. இதனை முதல்ல எழுதி கொள்ள வேண்டும். அதே வேளை சாந்தன் ஒரு பட்டத்தை பறக்க விடுகின்றான். ஓகே, இந்த இடத்திலிருந்து சாந்தன் வந்து ஒரு பட்டத்தை பறக்க விடுகின்றான். சடுதியாக பட்டம் அது நூல் இறுக்கமாக இருக்குமாறு மரத்தின் உச்சி கேயில் சிக்குகின்றது. ஓகே, மரத்தின் உச்சி கேயில கொண்டு போய் எந்த ஒரு தொய்வுமே இல்லாம, அந்த நூல்ல எந்த ஒரு தொய்வுமே இல்லாம நூல் இறுக்கமா இருக்கிற மாதிரி அங்க போய் அந்த பட்டம் சிக்குப்படுகின்றது. அந்நூலின் நீளம் 40 மீட்டர். ஓகே, இந்த நூலினுடைய நீளம் வந்து 40 மீட்டர் என தரப்பட்டுள்ளது. இதுதான் முதலாவது தரப்பட்டுள்ள தெரிவு. அச்சந்தர்ப்பத்தில் சாந்தன் பட்டத்தை 44 பாகை 50 கலை ஏற்ற கோணத்தில் காண்கிறார். சாந்தனது உயரத்தையும் அமல உயரத்தையும் புறக்கணிக்க. ஏன் இந்த உயரத்தை புறக்கணிக்கனா, மனிதன் ஒரு இடத்துல நின்று, ஓகே, இதுதான் மனிதன், இது ஒரு மனிதன்னா இவருடைய கண் மட்டம் இந்த இடத்துல இருக்கும். இதுல இருந்துதான் அவர் மேல நோக்கி பார்க்க போறார். அவருடைய ஏற்ற கோணம்னா அவருடைய உயரத்தோட பார்க்கும்போது இதுதான் ஏற்ற கோணமா இருக்கும். ஆனா இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அவங்க ரெண்டு பேரோட உயரத்தையும் புறக்கணிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே புள்ளி சியில தான் அமலன் சாந்தன் நிற்கிறாரு. ஆகவே இந்த சி கிடைக்கோடு, இந்த கிடைக்கோட்டை அடிப்படையாக வைத்துக்கொண்டு அவர் மேல் நோக்கி அந்த பட்டத்தை பார்க்கும் ஏற்ற கோணமானது இவ்வாறு அளக்கப்படும். இந்த கோணத்தினுடைய பெருமானம் 44 பாகை 50 கலை. இதுதான் தரப்பட்டுள்ள தரவு. 44 பாகை 50 கலை என தரப்பட்டுள்ளது. சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லி 44 பாகை 50 கலை. இதிலிருந்து அடுத்து என்ன கேள்வி கேட்டிருக்கிறாங்க அப்படின்றத பார்ப்போம். தரப்பட்டுள்ள தரவுகளை உருவில் பிரதி செய்து மேற்குறித்த தகவல்களை அதில் சேர்த்துக்கொள். இதற்கு அடுத்தபடியாக பின்வரும் கணிப்புகளில் திரிகோண கணித விகிதங்களை பயன்படுத்துக. ஓகே, திரிகோண கணிதத்தை வைத்து அடுத்து வரும் கேள்விகளை செய்ய போறோம். மரத்தின் உயரம் KTA காண்க. இதுதான் மரத்தின் உயரம் KT இருக்கிறது. எவ்வாறு இந்த மரத்தின் உயரத்தை நம்ம கண்டுபிடிக்கலாம் பாருங்க. இந்த முக்கோணி KTC, இந்த முக்கோணியை பாருங்க பாப்போம். இடப்பக்கமா உள்ள முக்கோணி, இந்த முக்கோணியில ஒரு கோணம் தெரியும், ஒரு பக்க நீளம் தெரியும். இதனை வைத்துக்கொண்டு, இது வந்து செங்குத்து, சரியா? இது வந்து செங்குத்து. இதனை வைத்துக்கொண்டு ஒரு பக்க நீளமும் ஒரு கோணமும் தெரியும் பட்சத்துல இன்னொரு பக்க நீளத்தை கண்டுபிடிக்கலாம். இந்த செங்கோணத்துக்கு இந்த பக்கம் வந்து எதிரான பக்கம். ஆகவே இந்த 40 மீட்டர் இந்த முக்கோணத்திற்கு செம்பக்கமாகவும், இந்த கோணத்திற்கு பார்த்தீங்கன்னா இந்த கேடி அப்படின்றது கோணத்திற்கு எதிராக இருக்கிறதுனால எதிர்பக்கமாகவும் இருக்கு. ஒவ்வொரு கோணத்துக்கு ஏற்ற மாதிரி எதிர்பக்கம் அயற்பக்கம் மாறுபடும். ஆகவே இந்த 44 பாகை 50 கலை அந்த கோணத்திற்கு இந்த பக்கமானது எதிர்பக்கமாக இருக்கிறது. அதனை வைத்துக்கொண்டு நம்ம கண்டுபிடிப்போம். எதிர்பக்கம் செம்பக்கம்னா சைன். எந்த முக்கோணின்னு நம்ம போடணும். முக்கோணி CKTயில், முக்கோணி CKTயில் என்ன விகிதம் பயன்படுத்த போறோம்? சைன். சைன் 44 பாகை 50 கலை, 44 பாகை 50 கலை. இதற்குரிய பெருமானத்தையும் அதை சமப்படுத்த போறோம். எதிர்பக்கத்தின் கீழ் செம்பக்கம், எதிர்பக்கம் நமக்கு தெரியாது, அதுதான் கண்டுபிடிக்க போறோம். கேடி உயரம் கேடி, செம்பக்கம் 40 மீட்டர்னு தெரியும். செம்பக்கம் 40 மீட்டர். இதிலிருந்து கேடியை கண்டுபிடிப்போம். சைன் 44 பாகை 50 கலைக்குரிய பெருமானம். சைன் அட்டவணையை பயன்படுத்தும் போது சைன் 44 பாகைக்கு நேராகவும் 50வது கலை, சரியா, 10 மடங்குகளின் கலையில் 50வதுக்கு நேராகவும் உள்ள சைன் பெருமானத்தை கண்டுபிடிக்கும் போது அதற்குரிய பெருமானம் 0.7050, 0.7050 என வரும். இதுதான் கேடியின் கீழ் 40க்கு சமனாக இருக்கிறது. கேடியின் கீழ் 40 மீட்டர். இதிலிருந்து கேடியினுடைய நீளம் கண்டுபிடிக்க என்ன செய்யணும்? 40 வகுக்கப்பட்டிருக்காரு. கேடியால 40 வகுக்கும் போது இந்த பெருமானம்னா கேடியை கண்டுபிடிக்க 40ஆல பெருக்கணும். எவ்வாறு 40ஆல பெருக்க போறோம்னு பாத்தீங்கன்னா கேடி சமன் 0.7050 இதனை 40ஆல பெருக்கணும். 40 மீட்டர்களால பெருக்கணும். பெருக்கும்போது நமக்குரிய விடை 28.2 மீட்டர் என கிடைக்கிறது. கேடியினுடைய நீளமானது, அதாவது இந்த மரத்தினுடைய உயரம் 28.2 மீட்டர் என கண்டுபிடித்து எடுக்கலாம். மூன்றாவது கேள்வி, இச்சந்தர்ப்பத்தில் அமலன் பட்டத்தை என்ன ஏற்ற கோணத்தில் பார்க்கிறார்? அமலன் எந்த இடத்துல இருக்கிறார்? ஏ அப்படின்ற தானத்துல தான் அமலன் நின்று கொண்டிருக்கிறார். அவர் பார்க்கக்கூடிய ஏற்ற கோணம்னா என்ன செய்யணும்னா, மறைமுகமா என்ன கேட்டிருக்கிறாங்க, இந்த கோணத்தை கண்டுபிடிக்க வேண்டும். அதாவது TAK அந்த முக்கோண TAK முக்கோணத்தில் அந்த ஏற்ற கோணம் ஏ அப்படின்ற ஏற்ற கோணத்தை நம்ம கண்டுபிடிக்க போறோம். அதுக்கு என்ன செய்யணும்னா முக்கோணி TAK பாருங்க, ஒரு பக்கம் அதுல நமக்கு தெரியும், இது ஒரு செங்கோண முக்கோணியாக இருக்கும் பட்சத்தில் இந்த கோணம் இந்த பக்கம் செம்பக்கமாக இருக்கிறது, அது நமக்கு தேவையில்லை. இந்த கோணத்திற்கு 30 வந்து அயற்பக்கமாக இருக்கிறாரு, 28.2 இந்த கோணத்துக்கு என்னவா இருக்கிறாரு, எதிர்பக்கமாக இருக்கிறாரு. முக்கோணி TAK தான் பார்க்கிறோம்.
KT வந்து எதிர்பக்கமாகவும் AT வந்து அயற்பக்கமாகவும் இருக்கிறாரு. எதிர்பக்கம் அயற்பக்கம்னா tan குறிப்பிட்ட கோணம். இந்த கோணம் என்ன? TAK. சரியா? அந்த கோணத்தை நான் A கோணம்னு போடுறேனே. tan A கோணம். சரியா? A கோணம்னா இந்த கோணத்தை தான் நான் A கோணம் அப்படின்னு போட்டிருக்கிறேன். tan A கோணமானது எதிர்பக்கத்தின் கீழ் அயற்பக்கம். எதிர்பக்கம் எவ்வளவு? 28.2. இந்த 28.2 அயற்பக்கமானது 30 மீட்டர். இதனால் வகுக்கும் போது நமக்கு கிடைக்கும் பெருமானம் எவ்வளவாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா 0.9400. இதை வகுக்கும் போது உங்களுக்கு இந்த பெருமானம் கிடைக்கும். இப்ப என்ன செய்ய போறோம்? ஒரு குறிப்பிட்ட கோணத்தினுடைய tan பெருமானம் எவ்வளவுன்னா அந்த கோணத்தை கண்டுபிடிக்கிறது. A அப்படின்ற கோணத்தை கண்டுபிடிக்க என்ன செய்யணும்னா tan inverse 0.9400, அதாவது tan அட்டவணைக்கு உள்ள, tan அட்டவணையில உள்ள தேட போறோம். இந்த 9440 எந்த இடத்துல இருக்கு அப்படின்றது. இது நமக்குரிய tan அட்டவணை. இதுல 9440 பார்க்க போறோம். எந்த இடத்துல இருக்கு டேன்ல. 9440 பார்த்தீங்கன்னா 94 9380 இருக்கு. இதோட 20 கூட்டுனா, சரியா? இதனுடன் 20 கூட்டும் போது நமக்கு தேவையானது 0.9400. சரியா? பாருங்க, இந்த பெருமானத்தோட 9380ஓட 20 கூட்டுனா நமக்கு என்ன வரும்? 9400 வந்துருமா? இதே வித்தியாசங்கள்ல பாத்தீங்கன்னா 20 அப்படின்ற பெருமானம் எந்த இடத்துலயுமே இல்லை. சரியா? 20 இல்லை. ஆகவே 20க்கு அண்டிய பெருமானமா யார் இருக்கிறா அப்படின்னு பாத்தீங்கன்னா 22 தான் இருக்கிறார். சில நேரம் இடை வித்தியாசங்கள்ல வந்து நம்ம தேடுற பெருமானம் இல்லைன்னா அதற்கு கிட்டத்தட்ட பக்கத்துல வர பெருமானம். 20க்கும் 22க்கும் இடையில உள்ள வித்தியாசம் ஜஸ்ட் 2 தானே. அதனால நம்ம என்ன செய்ய போறோம்னா இந்த கோணத்தை எடுக்க போறோம். சரியா? இடை வித்தியாசம் 20 இல்லாதனால அதற்கு அண்மையில் வர்ற இன்னொரு பெருமானத்தை எடுத்திருக்கோம். ஆகவே இதற்குரிய பெருமானம் 43 பாகை. 43 பாகை. இது 10வது கலை. மேலிருந்து கீழே பார்க்கணும். 10வது கலை. இடை வித்தியாசத்துல நமக்கு 20 அப்படின்ற பெருமானம் இல்லாதனால அதுக்கு அருகில் உள்ள 22 என்ற பெருமானம் எடுத்திருக்கோம். இது 4வது கலையில வருது. ஆகவே 43 பாகை 14 கலை. 43 பாகை 14 கலை. இதுதான் அமலனுடைய ஏற்ற கோணமாக இருக்கு. கோணம் கண்டுபிடித்தணும் தானே. ஏ அப்படின்ற கோணத்தினுடைய பருமன் வந்து 43 பாகை 14 கலை. அதாவது அமலன் வந்து இந்த மரத்தை பார்க்கும்போது எந்த கோணத்துல, எந்த ஏற்ற கோணம்ல பார்ப்பாருன்னா 43 பாகை 14 கலை. சரி, இதுதான் நம்மளுடைய மூன்றாவது பகுதி, ஏற்ற கோணத்தில் பார்க்கிறார் அப்படின்றது. இதற்கு அடுத்து இன்னொன்னு கேட்டிருக்கிறாங்க, சாந்தன் அமலன் ஆகிய இருவரில் எவர் மரத்திற்கு மிக அண்மையில் நிற்கின்றார் என்பதை காரணங்களுடன் எடுத்துரைக்க. இது வந்து ஒரு பிராக்டிக்கலான கேள்வி. நான் சொன்னேன், இந்த திரிகோண கணிதம் அப்படின்றதே நம்ம வந்து ஒரு பிரயோகித்து அந்த பிரயோகத்தின் மூலமாக தான் என்ன மாதிரி வரும் அப்படின்றத கண்டுபிடிக்க போறோம். பாருங்க, இதை விட்டுட்டு பாருங்க, சும்மா இங்க ஒரு கம்பம் இருக்கு, சரியா? இங்க ஒரு தூண் இருக்கு. இந்த தூணுக்கு பக்கத்திலே நின்று ஒருத்தர் பாக்குறாரு, சரியா? பக்கத்திலே நின்று ஒருத்தர் பாக்குறாரு, இன்னொருத்தர் கொஞ்சம் தூரமா நின்று பாக்குறாரு. பக்கத்திலே நின்று பார்த்தாருன்னா அவருடைய ஏற்ற கோணம் வந்து அதிகமாக இருக்கும். அருகிலேயே அவர் நின்று பார்க்கும்போது அவருடைய ஏற்ற கோணம் அதிகமா இருக்கும். அவர் தூர விலகி விலகி போக அவருடைய ஏற்ற கோணம் குறைந்து கொண்டே வரும். யோசித்து பாத்தீங்கன்னா விளங்கும். பக்கத்திலேயே நம்ம நின்று ஒரு விடயத்தை, ஒரு மரத்தண்ட உச்சியை பாக்குறதுக்கும் ஒரு 10 மீட்டர் தள்ளி நின்று தூரம் இருந்து பாக்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்ப என்ன செய்யும்? அந்த ஏற்ற கோணம் குறைவாக நமக்கு தெரியும், சரியா? ஏற்ற கோணம் குறைவாக தெரியும். அதே விடயம் தான் இங்கேயும். இன்னொரு உதாரணமும் இதற்கு சொல்லித்தார். ஓகே, இதுதான் நம்ம கிட்ட ஒரு மரம் இருக்கு. இந்த மரத்தின் உச்சியை நீங்க பார்க்க போறீங்க. இந்த இடத்துல ஒரு மனிதர் நிக்கிறார், சரியா? அடுத்து இந்த இடத்துல ஒரு மனிதர் நிக்கிறார். அடுத்து மூன்றாவதா இந்த இடத்துல ஒரு மனிதர் நிக்கிறார். இந்த 3 பேர்ல எந்த மனிதர் அதனை குறைந்த ஏற்ற கோணத்துல பாப்பாரு அப்படின்னு பார்ப்போம். 3 பேருட இவருடைய ஏற்ற கோணம் கொஞ்சம் பெரியதாக இருக்கும், சரியா? பெரியதாக இருக்கும். இவர் தள்ளி தள்ளி போக போக பாருங்க ஏற்ற கோணம் குறையுது. இன்னும் இவர் தள்ளி போயிட்டாருன்னா என்ன செய்யும்? ஏற்ற கோணம் இன்னும் குறையும். பாருங்க, ஏற்ற கோணம் குறைந்து கொண்டே வருது. இங்க பெரிய ஏற்ற கோணம், அடுத்து இங்க கொஞ்சம் குறையுது, அடுத்து இங்கேவே இன்னுமே அதிகமாக குறைந்துருச்சு. அதாவது ரொம்பவே குறைந்துருச்சு. இங்க ஒரு 60ன்னு எடுத்தோம்னா இங்க 30, இங்க 15, அந்த மாதிரி கோணம் குறைந்து கொண்டே போகுது. அந்த அடிப்படையில தான் இந்த நான்காவது கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இதுல யாருடைய ஏற்ற கோணம் அதிகமா இருக்கோ அவர் வந்து அந்த மரத்துக்கு அருகிலேயே இருக்கிறாரு. யாருடைய ஏற்ற கோணம் குறைவா இருக்கோ அவர் அந்த மரத்திலிருந்து விலகி நிற்கிறார். சாந்தன் அமலன் ஆகிய இருவரில் எவர் மரத்திற்கு அண்மையில் நிற்கிறார் என்பதை காரணங்களுடன் எடுத்துரைக்க. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா அவங்க இருக்கிற கோணம், சரியா? அவங்க பக்கத்திலேயே நின்னாங்க அப்படின்னா கோணம் அதிகமா இருக்கும். இதே தூரத்துல போய் நின்னாங்க அப்படின்னா அந்த கோணம் குறைவாக இருக்கும். யாருடைய கோணம் பெருசா இருக்கோ அவர் வந்து மரத்துக்கு பக்கத்திலே அண்மையில் நிற்கிறார். யாருடைய கோணம் குறைவாக இருக்கிறதோ ஏற்ற கோணம், அவர் மரத்திலிருந்து விலகி நிற்கிறார். அதுதான் நம்ம எழுத வேண்டிய விடயம். இதுல பாத்தீங்கன்னா சாந்தன் அமலன், சாந்தன் அமலன். சாந்தனுடைய ஏற்ற கோணம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 44 பாகை 50 கலை.
அண்ட் அமலனுடையது பார்த்தோம்னா 43 பாகை 14 கலை. இந்த ரெண்டுல எந்த கோணம் பெரியது, எந்த ஏற்ற கோணம் பெரியது? சாந்தனுடையது பெரியது. ஆகவே சாந்தன் என்ன மரத்துக்கு அருகிலேயே நின்னு பார்த்துட்டு இருக்காரு. அமலனுடைய என்னவா இருக்கு? அவருடைய கோணம் குறைவா இருக்குதானே ஏற்ற கோணம். ஆகவே என்ன செய்யறாரு அமலன் வந்து அந்த மரத்திலிருந்து கொஞ்சம் விலகி நிற்கிறாரு. இதுல இருந்து நீங்க எழுதணும், சாந்தன் அருகிலும், சரியா, சாந்தனுக்கு தானே ஏற்ற கோணம் அதிகமா இருக்கு, அதனால சாந்தன் அருகிலும் அமலன் மரத்திலிருந்து சற்று விலகியும் நிற்கின்றனர். சரியா, யாரு? சாந்தன் அருகிலும் அமலன் சற்று தூரத்திலும் நிற்கின்றனர். தூரத்திலும் நிற்கின்றனர் அப்படின்ற மாதிரி உங்களுக்குரிய விடையை எழுதி காட்ட வேண்டும்.